வணக்கம் பிரியமான நண்பர்களே, இன்னைக்கு நமக்கு தெரியாத தெரிந்து கொள்ள வேண்டிய மனிதனுடைய ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் கலியுகத்தில் எவ்வளோன்னு கேட்டால் 120. இப்போது ஒரு மனுஷன் 10 வயசில் மறைந்து விடுகிறான் அப்படின்னு சொன்னால் பாக்கி 110 வருஷம் பித்துர்லோகத்தில் அவன் வாழ வேண்டி வரும். அது 90 வயசில் ஒருவன் வாழ்ந்து மறைந்து விடுகிறான் என்றால் பாக்கி எவ்வளோ வருஷம் அங்கே பித்ருலோகத்தில் இருக்கணும்? 30 வருஷம். 90 30 120. ஆக மனித பிறவின்னு எடுத்துட்டா 120 வருஷம் பூமியில் வாழணும். அப்படி இல்லைன்னா பாக்கி இருக்கிற வாழ்நாள பிதுர்லோகத்தில் கழிக்க வேண்டும் என்பது மனு தர்மம். நமக்கு பூலோகத்தில் ஒரு வருஷம் அப்படிங்கிறது 365 நாள். அதே பிதுர்லோகத்திலும் தேவலோகத்திலும் ஒரு நாள். நாம் 365 நாள் ஒரு வருடம் நமக்கு. ஆனால் அவங்களுக்கு இந்த 365 நாள் ஒரே ஒரு நாள், ஒரு இரவு ஒரு பகல். அப்படி பார்த்தா 120 வருடம் அப்படிங்கிறது 120 நாள் மட்டும்தான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பெரியவங்களுக்கு செய்கின்ற தவச பூஜையும் வருஷத்துக்கு ஒரு முறை படைப்பு போட்டு சாமி கும்பிட்றோம் அல்லவா, இதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருந்தது. ஆனால் அவங்க ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்ன, அவங்க காக்கா ரூபத்தில் வந்து பிரசாதங்களை சாப்பிட்றாங்க, அப்போ பெரியவங்கெல்லாம் காக்காயாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. இதற்கு ஒரு கதை நம்ம புராணங்களில் இருக்குது. ஒரு பிராமண பையன் தன்னுடைய அப்பாவுக்கு திவசம் கும்பிட்டு பிரசாதத்தை வச்சான். அப்போது ஒரு தொப்பி போட்டு பாய் ஒருத்தர் வந்து அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கிட்டு போயிட்டார். இதை பார்த்ததையுமே அந்த குடும்பத்துக்குள்ளே பெரிய குழப்பம் வந்துருச்சு.
ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த குழந்தை யாருடையது அப்படின்னு. இது ஒரு பெரிய பைசலாக தேவலோகத்தில் நடந்து, இனிமேல் பித்ருக்கள் யாரும் அவர்களுடைய உருவத்தில் போய் தன்னுடைய வாரிசு கிட்ட பிரசாதங்களை வாங்கிக்க கூடாது, காக்கா உருவில் போய் தான் வாங்கிக்கணும், அதனால் இனிமேல் குழப்பம் வராது அப்படின்னு தேவர்கள் தீர்மானம் செய்து விட்டார்கள். அன்றிலிருந்து பெரியோர்கள் காக்கா ரூபத்தில் வந்து தான் நம்மளுடைய பிரசாதங்களை, தவச பிரசாதங்களை ஏற்றுக்கொண்டு செல்கிறார்கள்.
பகவான்.
இந்த தெரியாத உண்மையை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் ஒவ்வொரு வருஷம் கொடுக்கின்ற பிரசாதம் அவர்களுக்கு ஒரு நாள், நம்மளுடைய ஒரு வருடம் அவர்களுடைய ஒரு நாள். நம்மளுடைய வாழ்க்கை மிகச்சிறிய வாழ்க்கை. தேவலோகத்திலும் பித்ருலோகத்திலும் அவர்களுடைய வாழ்நாளெல்லாம் பெரிய வாழ்க்கை. நம் பெரியோர்களுக்கு நாம் அமுது படைத்து அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
Yes.
அவர்கள் தெய்வங்களாக இருந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்து காப்பார்கள். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி, காமாட்சி துணை.